ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உனக்கு கொண்டு வந்த வாக்கினை நீ நிராகரித்து விடாதே. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு பிரச்சனைக்கு இன்று ஒரு நல்ல தீர்வினை உன் அப்பன் கொண்டு வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை நீ இழக்க வேண்டிய நிலை இப்பொழுது இருக்கிறது. இந்த நிலையில் இருந்து அவரை இழக்காமல் நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும். அப்பன் சொல்வதை கேட்டு உடனடியாக இந்த உறவை நீ மீட்டெடுத்து விடு. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல பிரச்சனைகள், பல சோதனைகள் என்று உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த கஷ்டங்களிலிருந்து நீ மீண்டு வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாயல்லவா? பல துன்பங்கள் எல்லாம் மற்றவர்களால் உனக்கு வரும் பொழுது அதை எப்படி சமாளிப்பது, எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்பதை எல்லாம் அறியாமல் நீ இங்கே தவித்து கொண்டிருக்கின்றாய். பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட போகிறது. இதை அப்பன் நான் சொல்வதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அதற்கான சூழ்நிலை என்னவென்று நீ சற்று சிந்தித்து பார்த்தாயா? அப்பன் சொல்வதை கேட்டாயானால் நிச்சயமாக அதை நீ புரிந்து கொள்வாய். போராட்ட காலமான இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் சரி, உன்னை விட்டு யார் பிரிந்து செல்வதாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை நிச்சயமாக மீட்டெடுத்து விட முடியும். பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம் மிகப்பெரிய திருப்பங்களை எல்லாம் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகிறது. நாள் தாங்கிக் கொள்ள முடியாத கஷ்டங்களை எல்லாம் இந்த கருப்பண்ண சாமி மீது ஒப்படைத்து விட்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறதோ அதை நீ சரியாக செய்துவிட்டாலே போதும். உன்னோடு நான் இருந்து உனக்கான நல்ல மாற்றங்களை நிறைவாக பெற்று தருவேன். பிள்ளையே, எப்பொழுதெல்லாம் இந்த கருப்பனிடத்தில் நீ முழுவதுமாக சரணடைந்திருக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் உன்னை சுற்றி வந்த பல பிரச்சனைகளிலிருந்தும் சோதனைகளிலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த தருணத்தில் நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதை நீ என்னவென்று கவனிக்க வேண்டும். நிச்சயமாக மட்டும் நீ செய்துவிட்டாயானால் உன்னை விட்டு எந்த ஒரு உறவையும் பிரிந்து செல்வதற்கு உன் அப்பன் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் அதை விட்டுவிட்டு அவர்கள் செல்வதற்கு நீ அனுமதி கொடுத்தாயானால் அதன் பிறகு நடப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, நம்மோடு இருக்கின்றவர்களின் மனநிலை எப்படி இருக்கிறது, இவர்கள் எதையெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், எந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்குகிறது என்பதை பற்றியெல்லாம் இங்கே யாரும் சிந்திப்பது கிடையாது.
எப்பொழுது இதையெல்லாம் நீ சரியாக சிந்திக்கின்றாயோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் சரியான பக்குவத்தை நீ அடைவாய். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையுமே பெரிதாக நினைக்கவில்லை. நம்முடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் அதுவெல்லாம் உனக்கு பெரிதாக தோன்றவில்லை. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு நாம் எதற்கும் எந்த விஷயத்திற்கும் அதிகமாக ஆசைப்படக்கூடாது. நாம் எதிர்பார்ப்புகளை அதிகமாக கொண்டால் நமக்கு ஏமாற்றங்கள் தான் அதிகமாக மிஞ்சும் என்று என் குழந்தை அனுபவத்தில் நீ கற்றுக்கொண்டாய் அல்லவா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவு இந்த அனுபவத்தை இதுநாள் வரையிலும் பெறவில்லை. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? எல்லோரும் நல்லவர்கள், எல்லோரிடத்திலும் அன்பினை காட்ட வேண்டும் என்று நினைப்பதில் தவறு இல்லை. ஆனால் நம்மிடத்தில் பழகுபவர்கள் என்ன நோக்கத்தோடு பழகுகிறார்கள் என்ற பக்குவத்தை அவர்கள் பெறாமல் எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால்தான் இந்த உறவு உன்னை விட்டு விலகிச் செல்வதற்கு அனுமதி கொடுக்காமல் அவர்களை நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும். அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். எந்த ஒரு விஷயம் இங்கு இல்லை என்று அவர்கள் மற்றவர்களை தேடிச் செல்ல நினைத்தார்களோ அந்த விஷயத்தை நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த அன்பினை அவர்களுக்கு நீ நிச்சயமாக மனநிறைவோடு கொடுக்க வேண்டும். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் நம்மோடு இருக்கின்ற உறவுகளை இழந்து விடுகிறோம். ஒரு நொடி நாம் திரும்பி வருவதற்குள்ளாகவே மற்றவர்கள் இவர்களை தன் வசமாக மாற்றி விடுகிறார்கள். நிச்சயமாக இவர்களுக்கு வேண்டியதை கொடுத்து நீ உன் வசமாக்கிவிட வேண்டும். என் குழந்தையே, இவர்களை உன்னுடைய உடன் பிறந்த உறவானவர்கள். இவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்றால், இன்னொருவர் தன்னிடத்தில் சற்று பாசமாக பேசிவிட்டார்கள் என்றால், அவர்களின் மீது அக்கறையோடு நடந்து கொள்கிறார்கள் என்றால் உடனடியாக அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதை மட்டுமா இவர்கள் செய்கிறார்கள்? என் குழந்தையே, இவர்கள் இன்னும் பல விஷயங்களை எல்லாம் கண்மூடித்தனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை யார் தன் வசமாக மாற்றிவிட நினைக்கின்றார்களோ அவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் தவறான விஷயங்களை இவர்களுக்கு போதிக்கின்றார்கள். தவறான வார்த்தைகளை இவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து இவர்களினுடைய மனநிலையையும் நிச்சயமாக மாற்றுகிறார்கள். எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் கடைசி நேரத்தில்தான் இவர்களுக்கெல்லாம் சரியான உண்மைகள் தெரிய வருகிறது. அன்பு குழந்தையே, வேண்டுமென்றே உன்னுடைய குடும்பத்தின் பெயரை கெடுக்கவும் உன்னுடைய நிம்மதியை சீர்குலைக்கவும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு உறவை உன்னிடத்திலிருந்து பிரிக்க நினைக்கிறார்கள். இந்த நேரத்தில் உனக்கு மிக பெரிய சவாலானது அங்கே காத்திருக்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் என் செல்ல குழந்தை, இந்த சூழ்நிலையை நீ கவனமாக கையாள வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரிடத்தில் ஒற்றுமையை சீர்குலைந்து போனது என்றால் குடும்பத்தில்தான் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அது மேலும் மேலும் உன் குடும்பத்தில் நிம்மதியை கெடுப்பதோடு மட்டுமல்லாமல், நீ யாரோ நான் யாரோ, என்னிடத்தில் உரிமை கொண்டாட உனக்கு எந்தவித தகுதியும் அனுமதியும் இல்லை என்று வேண்டா வெறுப்பாக பேசிவிட்டு உடனடியாக வெளியேறி சென்று விடுவார்கள். பிள்ளையே, இப்படிப்பட்ட சூழ்நிலை உன் குடும்பத்தில் இப்பொழுது இருக்கிறது என்றால் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் மிக கவனமாக வைக்க வேண்டும். அன்பு என்ற ஒரு வார்த்தையை சொல்லி உன்னுடைய குடும்பத்தை இவர்கள் பிரிக்கிறார்கள் என்றால் இனிமேல் எந்த நேரத்திலும் இது போன்ற ஒரு தவறுகள் நீ நடப்பதற்கு விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற இவரை நிச்சயமாக தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கு அவர்களை பற்றிய சில உண்மைகளை இவர்களுக்கு நீ புரிய வைக்க வேண்டும். ஒருவேளை இவர்களாகவே பட்டு திருந்தட்டும் என்று நீ நினைப்பாயானால் அதனால் பாதிக்கப்படுவது உன்னுடைய குடும்பம்தான். குழந்தையே, எந்த ஒரு விஷயமும் யார் வாழ்க்கையிலும் எப்படி நடக்கப் போகிறது என்பதை அவர்கள் வாழும் முறையில்தான் நாம் கண்டுகொள்ள முடியும். பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் அன்பு என்ற பெயரில் அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்துவது எல்லாம் இங்கு நிறைய பேருக்கு வேலையாகவே மாறிவிட்டது. அதனால் பொய்யான அன்பிற்குள் சிக்கிக் கொள்கிறவர்கள் நிச்சயமாக இதிலிருந்து பட்டுத்தான் தெளிந்து வரவேண்டியதிருக்கும். நீ என்னதான் அவர்களுடைய நன்மைக்காக இதையெல்லாம் எடுத்து கூறினாலும் முழு மனதோடு அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அவர்களிடத்தில் இன்னும் இல்லை. இருந்தாலும் உன் அப்பன் அதற்கான சூழ்நிலைகளையும் அவர்களிடத்தில் மனமாற்றத்தையும் கொண்டு வருவதற்கு நான் முயற்சிகளை செய்கிறேன். உன்னுடைய நிலையிலிருந்து நீயும் இதற்கான நடவடிக்கைகளை செய்தாயானால் நல்லதே நடக்கும். இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு துணையாக இருந்து உன்னை சரியாக வழிநடத்தி செல்வேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.